Krishnagiri அறிஞர் அண்ணா கல்லூரியின் நாட்டு நலப்பணித் திட்டம் சார்பில் நாட்டு நலப்பணித் திட்ட நாள் விழா. அறிஞர் அண்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் நாட்டு நலப்பணித் திட்டம் சார்பில் நாட்டு நலப்பணித் திட்ட நாள் விழா நடைபெற்றது. கல்லூரியின் நாட்டு நலப்பணித் திட்ட அலுவலர் முனைவர் ஜெகன் நாட்டு நலப்பணித் திட்ட விழாவில் பங்கேற்ற அனைவரையும் வரவேற்றார். கல்லூரியின் முதல்வர் முனைவர் தனபால் வாழ்த்துரையாற்றினார். தன்னுடைய வாழ்த்துரையில் என் கடன் பணி செய்து கிடப்பதே என்னும் வாசகத்திற்கு ஏற்ப நாட்டு நலப்பணித் திட்டம் மாணவ மாணவியர் சமூக பணிகளில் கூடுதல் பொறுப்புடன் செயலாற்ற வேண்டும் என்று கூறினார். சிறப்பு விருந்தினர்களாக சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தின் நாட்டு நலப்பணித் திட்ட ஒருங்கிணைப்பாளர் முனைவர் சதீஷ் சிறப்புரையாற்றினார். அவருடைய சிறப்பு உரையில் நாட்டு நலப்பணித்திட்ட மாணவ மாணவியர் சமூக சேவை ஆற்றுவதில் எடுத்துக்காட்டாக திகழ வேண்டும். நாட்டு வளம், இயற்கை வளம் பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் தருதல் வேண்டும். மனித உயிர்களை பாதுகாப்பதில் முதலுதவி செய்வதில் நாட்டு நலப்பணித்திட்டம் மாணவ மாணவியர்கள் முன் மாதிரியாக திகழ வேண்டும் என்று பேசினார். நிகழ்வில் மற்றொரு சிறப்பு விருந்தினராக துணை இயக்குனர் டிராவின் சார்லஸ்டன் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அவருடைய சிறப்பு உரையில் நலப்பணித்திட்ட மாணவ மாணவியர் பல்வேறு சாதனைகளை படைக்க வேண்டும் என்றார். நாட்டு நலப்பணித்திட்ட நாளை முன்னிட்டு கட்டுரை, பேச்சு, வினாடி வினா, ஓவியப் போட்டிகள் என பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. அப்போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு அனைத்து ஏற்பாடுகளையும் நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர்களான சரவணகுமார், ஸ்டீவன் விக்டர் ஆண்டனி மற்றும் முனைவர் கிருஷ்ணமூர்த்தி சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். மேலும் கல்லூரியின் அனைத்து துறை தலைவர்கள் மற்றும் உதவி பேராசிரியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்வின் இறுதியாக நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் முனைவர் வேல்சாமி அவர்கள் நன்றி கூற நிகழ்ச்சி இனிதே நாட்டுப்பண்ணுடன் நிறைவு பெற்றது.
பெருமைமிகு பெரியார் பல்கலைக்கழகத்தின் இணைவு பெற்ற கல்லூரிகளில் ஒன்றாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அறிஞர் அண்ணா கல்லூரி கிருஷ்ணகிரி கல்லூரியின் சார்பாக நடைபெற்ற நாட்டு நலப்பணித் திட்ட நிறுவன விழாவிலே பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று, குறிப்பாக மாணவர்களுக்கான போட்டித்திறனை வளர்க்கும் விதமாக பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி மற்றும் பல்விதமான போட்டிகள் நடைபெற்று அதன் மூலமாக அவருடைய திறனை வளர்த்து இந்த நாளானது சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சார்பாக நன்றிகளையும் வாழ்த்தலையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கிருஷ்ணகிரி அறிஞர் அண்ணா கல்லூரியிலே நாட்டு நலப்பணித் திட்ட நாளானது மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்விலே பல்கலைக்கழகத்தின் நாட்டு நலப்பணித் திட்ட ஒருங்கிணைப்பாளர் ஐயா அவர்கள் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தார்கள். இதில் நாட்டு நலப்பணித் திட்டத்தின் நோக்கத்தை சிறப்பாக எடுத்துரைத்தார்கள். இந்த நிகழ்வின் விளைவாக நிறைய போட்டிகள் நடைபெற்றது. இந்த போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிக்கப்பட்டது மற்றும் மரம் நடு விழாவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் முக்கியமாக நாட்டு நலப்பணித் திட்டத்தின் குறிக்கோள், அதாவது மாணவர்கள் மத்தியிலே ஒரு சமுதாய விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும், சமூக சேவைக்குண்டான மனப்பான்மை வளர்க்க வேண்டும், தன்னலமற்ற சேவையை மாணவர்கள் முன்னெடுக்க வேண்டும் போன்ற கருத்துக்களை சிறப்பு விருந்தினர்கள் எடுத்துரைத்தார்கள். 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் மிக ஆர்வத்துடன் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தார்கள். மேலும் இந்நிகழ்வை முன்னெடுக்க எங்களுக்கு உறுதுணையாக இருந்த கல்லூரி நிர்வாகத்திற்கு எங்களது நாட்டு நலப்பணித் திட்டத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.